வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு: கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கமும் குரற்பதிவும் மாவிலிமைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 32. சென்ற இதழில் கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தின் 9வது படலமாகிய பள்ளிப்படை படலத்தில் கம்பரின் கவிவண்ணம் காட்டும் செய்யுள்கள் சிலவற்றை இரண்டு பகுதிகளாக எடுத்து சுவைக்க கொடுத்திருந்தேன். இந்த கட்டுரையில் அயோத்தியா காண்டத்தின் 10வது படலமாகிய ஆறு செல் படலத்தில் உள்ள சில செய்யுள்களை எடுத்து வருகிறேன். பரதன் ராமனை காண சித்திரகூடத்திற்கு பயணமாக புறப்படும் செய்திகளை சொல்வது ஆறு செல் படலம். சில பிரதிகளில் இது ஆற்றுப்படலம் என்றும் பரதன் எழுச்சி படலம் என்றும் காணப்பட்டாலும் பல ஏட்டு பிரதிகளில் ஆறு செல் படலம் என்றே காணப்படுவதாலும் ஆறு என்பதற்கு வழியென பொருள்படுவதால் ராமன் சென்ற வழியே அவனை தேடி பரதனும் செல்வதால் இப்பெயர் பொருத்தமானதாக கொள்ளப்படுகிறது. வசிட்ட முனிவரும் அமைச்சர்களும் பரதன் இருக்குமிடம் வந்து அவனை வணங்கி சூழ்ந்து கொள்கிறார்கள். சுற்றினர் இருந்துளி சுமந்திரப்பெயர் பொற்றடம் தேர்வலான் புலமை உள்ளத்தான் கொற்றவர்க்கு ஒரு பொருள் குறித்த கொள்கையான் முற்றுணர் முனிவனை முகத்து நோக்கினான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 954வது செய்யுள். வசிட்ட முனிவனும் அமைச்சர்களும் பரதனை சூழ்ந்திருக்க அறிவிலே புலமை மிக்கவனும் தேரோட்டுவதில் வல்லவனுமாகிய சுமந்திரன் பரதனிடமுள்ள எண்ணத்தை குறிப்பால் உணர்ந்த கொள்கை உடையவனாய் அக்கருத்தை பலரும் அறிய பரதன் வாயாலேயே வெளிப்படுத்துமாறு செய்வதற்காக பரதனை அரசாட்சி ஏற்று நடத்துமாறு பணிக்க வேண்டும் என்ற குறிப்புடனே முற்றும் அறிந்த வசிட்ட முனிவனின் முகத்தை நோக்கினான். சுமந்திரனின் குறிப்புணர்ந்த வசிட்டன் பரதனை நோக்கி பலவாறு சொல்லுவான். வள்ளுரு வயிரவாள் அரசில் வையகம் நல்லுரு கதிரிலா பகலும் நாளொடும் தெள்ளுரு மதியிலா இரவும் தேர்தரின் உள்ளுரை உயிரிலா உடலும் ஒக்குமே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 958வது செய்யுள். ஆராய்ந்து பார்க்குமிடத்து உரையுட்பொருந்தும் தன்மை உள்ள உறுதியான வாட்படையை கொண்டுள்ள அரசனை பெற்றிராத வையகம் யாவரும் விரும்புகின்ற கதிரவனை பெற்றிராத பகல் பொழுதையும் விண்மீன்கள் சூழ்ந்திருக்க குளிர்ந்த ஒளிக்கதிர்களை வீசும் முழுமதியில்லாத இரவு பொழுதையும் உள்ளே உறைந்திருக்கின்ற உயிரில்லாத உடலையும் ஒத்ததாகும் என்று அரசனில்லாது அயோத்தி இருக்கும் நிலைமையை வசிட்டன் பரதனுக்கு உணர்த்துகிறான். கதிரவன் இல்லாத பகலையும் முழு நிலவில்லாத இரவையும் உயிரில்லாத உடலையும் அரசனில்லாத நாட்டுக்கு உவமையாக கம்பர் கூறியிருக்கும் சிறப்பை இச்செய்யுளில் காண்கிறோம். அரசனில்லாத நாடு எப்படி இருக்கும் என்று பலவாறு எடுத்துரைத்த வசிட்ட முனிவன் மேலும் கூறுவான்.
உந்தையோ இறந்தனன் உம் முன் நீத்தனன் வந்ததும் அன்னை தன் வரத்தின் மைந்தனி அந்தமில் பேரரசு அளித்தி அன்னது சிந்தனை எமக்கெனத் தெரிந்து கூறினான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 962வது செய்யுள். மைந்தனே, அரசனாகிய உன் தந்தையோ இறந்து விட்டார். உன் முன்னவனான ராமனும் காடு சென்று விட்டான். உன் தாயாகிய கைகேயின் வரத்தினால் உனக்கு கிடைத்திருக்கின்ற எல்லையில்லாத பெருமை மிக்க இந்த பேரரசை நீ கட்டி காக்க வேண்டும். இது குறித்தே யாம் இங்கு கூடியுள்ளோம். அயோத்தியின் அரசாட்சியை ஏற்று நடத்துவாயாக என்று வசிட்டன் வேண்டுகிறான். உன் தாயால் வேண்டப்பட்டு வாய்மை தவறாது இந்த நிலத்தை உனக்கு கொடுத்துவிட்டு உன் தந்தை இறந்து போயினான். இராமனும் அறத்தின் வழி நின்று தந்தையின் கட்டளையை ஏற்று கானகம் சென்றான். இவ்வாறு அவர்களின் பெருமையையும் எடுத்துரைத்து உன் தாயின் வரத்தாற் பெற்றதாயினும் அவர்கள் இல்லாததாலே நாட்டை ஆளும் கடமை உனக்கு இருக்கிறது என்று பரதனுக்கு முனிவன் வாயிலாக அறநெறி முறைமையை கம்பர் கூறுவதை காண்கிறோம். இதனை கேட்ட பரதன் நடுங்கினன், நாத்தடுமாறி நாட்டமும் இடுங்கினன், மகளிரின் இறங்கும் நெஞ்சினன், ஒடுங்கிய உயிரினன், உணர்வு கைதரத் தொடங்கினன், அரசவைக்கு உள்ளம் சொல்லுவான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 964வது செய்யுள். வசிட்ட முனிவன் சொன்னதை கேட்டு பரதன் நஞ்சுண்டவனைப் போல நடுநடுங்கி நாக்கு தழுதழுத்து கண்களும் சோர பெண்களைப் போல இறங்கும் நெஞ்சினனாக உயிரும் ஒடுங்கப் பெற்று மூர்ச்சித்து பின் தெளிந்து அரசவைக்கு தனது உள்ளத்தில் உள்ளதை சொல்லத் தொடங்குகிறான். மூன்றுலகினுக்கொரு முதல்வனாய் முதல் தோன்றினன் இருக்க யான் மகுடம் சூடுதல் சான்றவர் உரை செய்ய தருமமாயதே ஈன்றவள் செய்கையில் இழுக்குண்டாகுமோ. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 965வது செய்யுள். மூன்றுலகுக்கும் முதல்வனாய் என் முன்னவனாகிய ராமன் இருக்க நான் மகுடம் சூடுதல் தர்மம் என்று சான்றோரும் சொல்கிறீர்களே, இவ்வாறாயின் என் தாயான கைகேயியின் செய்கை இழுக்குள்ளதாகுமோ? மூத்தவன் இருக்கையில் நான் முடி புனைதல் அறமே என்று வசிட்டர் சொல்வாரானால் தன் தாயின் செயலும் தவறாகாதே என்று தன்னை அரசு புரியுமாறு கூறும் வசிட்டரை பழிப்பது போல பரதன் கூறுவதாக கம்பர் மொழிவதை காண்கிறோம். நன்னெறி என்னினும் நானின் நான் இளம் மண்ணுயிர் பொறை சுமந்திருந்து வாழ்கிறேன். அன்னவன் தனை கொணர்ந்து அலங்கல் மா முடி தொன்னெறி முறைமையிற் சூட்டல் கண்டிரால். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 968வது செய்யுள். ஒருவேளை நான் அரசு புரிவது நன்னெறியே என்று யார் கூறினாலும் நான் இவ்வரசை ஏற்று இந்நாட்டில் உள்ள உயிர்களை பாதுகாக்கும் பாரத்தை தாங்கிக் கொண்டிருந்து வாழ உடன்படேன்.
ராமனை காட்டிலிருந்து அழைத்து கொண்டு வந்து தொன்று தொட்டு வந்த அறத்தின் வழியே முடிசூட வைப்பேன் என்று கூறிய பரதன், ராமன் அதற்கு இணங்காவிடின் அவனுடன் காட்டிலே வசிப்பேன், இல்லையெனில் உயிர் துறப்பேன் என்று மேலும் கூறி தனது கொள்கையில் உறுதியாக நிற்கிறான். பரதன் இவ்வாறு கூற கேட்ட சபையோர் மகிழ்வுற்று அவனை வியந்து நிற்கிறார்கள். பரதன் சத்துருக்கனை அழைத்து ராமனை அழைத்து வரச் சொல்வது பற்றி முரசறைந்து படையையும் புறப்பட தயார் செய்யுமாறும் பணிக்கிறான். எழுந்தது பெரும்படை ஏழு வேலையின் மொழிந்த பேரூழியின் முழங்கி முந்தெழ அழிந்தது கேகையன் மடந்தை ஆசை போய் கழிந்தது துயர் நெடுங்காதல் தூண்டவே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 976வது செய்யுள். முன்னர் நூல்களில் கூறப்பட்டதைப் போன்று ஏழு பெருங்கடல்களும் எழுந்ததைப் போல பெரும்படை ஒன்று கிளர்ந்தெழுந்து பெரும் ஆரவாரத்துடன் முன்னே புறப்பட கைகேயியின் ஆசையானது நிலை அழிந்து போயிற்று. அந்நாட்டினர் ராமன் மீது கொண்டிருந்த அன்பு தூண்டப்பெற்று இராமன் திரும்ப வருவான் என்ற எண்ணத்தில் அந்நாட்டினரது துயரமும் நீங்கியது என்பது செய்யுளின் பொருள். இராமனை அழைத்து வர பரதன் செல்லப் போவதையும் பெரும்படை ஊழிக்காலத்து கடல் போல் பொங்கி எழுந்து புறப்பட்டு விட்டதையும் உணர்ந்து தன் மகன் அரசாட்சி செய்வதை காணலாம் என கைகேயி கொண்டிருந்த எண்ணமும் அழியப் பெற்றாள் என்றும், யாவரும் புறப்படும் பொழுது ராமன் மீதுள்ள அன்பு தூண்டப்பெற்று தனது செயலுக்காக கழிவிறக்கம் கொண்டு துயர் நீங்கியவளாக இராமனை அழைத்து வருவதற்கு அவளும் முன்னே சென்றாள் என்றும் சில உரையாசிரியர் இச்செயலுக்கு வேறு பொருள் காண்பர். இந்த செய்யுளில் தமிழின் சிறப்பு எழுத்தான லகரத்தை உடைய சொல்லாட்சி மிகுந்து காணப்படுகின்ற சிறப்பையும் காண்கிறோம். ராமனை அழைத்து வருவதற்காக பெரும் படையும் அந்நகரத்து மக்களும் புறப்பட்டு சென்றதனை பல செய்யுள்களிலே கம்பர் வருணனை செய்கிறார். பண்ணின புரவி தேர் பகடும் வண்டியும் மண்ணினை மறைத்தன, மலிந்த மாக்கொடி விண்ணினை மறைத்தன, விரிந்த மாத்துகள் கண்ணினை மறைத்தது கமலத்தோனையே. கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 977வது செய்யுள். அணிவகுத்து குதிரைகளும் தேர்களும் யானைகளும் வண்டிகளும் புறப்பட்டு செல்வதால் இம்மண்ணுலகை வெற்றிடமில்லாதவாறு மறைத்து கொண்டன. படைவீரர்கள் கைகளிலே ஏந்தியிருந்த பெரிய கொடிகள் விண்ணையே மறைத்தன. இவையெல்லாம் செல்லும் போது எழுந்த தூளிப்படலம் தாமரையில் அமர்ந்திருப்பவனாகிய பிரமனின் கண்களையே மறைத்தன என்பது செய்யுளின் பொருள். இராமனை அழைத்து வர புறப்பட்டு சென்ற படையணிகள், மக்கள் கூட்டம் ஆகியவற்றின் மிகுதியை கம்பர் இவ்வாறு சிறந்த சொல்லாட்சியுடன் தொடர்பு உயர்வு நவிற்சி அணி நயம் பொருந்த கூறியுள்ளது சிறப்புமிக்கதாகும்.
எழுந்து புறப்பட்ட பெரும்படையுடன் அந்நாட்டு ஆடவரும் மகளிரும் பெருங்கூட்டமாக புறப்பட்டு சென்ற காட்சிகளை பல செய்யுள்களிலே வருணித்த கம்பர் அவையெல்லாம் எவ்வித அலங்காரங்களும் அழகூட்டும் ஒப்பனைகளும் அணிகலங்களும் அற்று பொலிவும் களிப்புமற்று மிக மிக எளிமையாக காணப்பட்டதாக கூறுகிறார். கோமகன் பிரிதலிற் கோல நீத்துள்ள தாமரை செல்வியும் தவத்தை மேவினால் காமனும் அருந்துயர் கடலில் மூழ்கினான் ஆமென நிகழ்ந்ததவ்வளவில் சேனையே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 993வது செய்யுள். அரசகுமாரனாகிய ராமன் நாட்டை விட்டு காட்டுக்கு சென்றதனால் அழகு கெட்டுள்ள தாமரை மலரிலிருந்து திருமகளும் தவம் செய்ய விரும்பி அவ்விடத்தை விட்டு நீங்கினாள் என்றும், மகளிர்க்கும் ஆடவர்க்கும் காதல் நோயை விளைவிக்க வல்ல மன்மதனும் கடப்பதற்கரிய துன்பக் கடலிலே மூழ்கிவிட்டான் என்றும், கண்டோர் கருதும்படி அச்சேனையானது பொலிவும் உள்ள களிப்பும் அற்றதாக இருந்தது என்றும் செய்யுள் பொருள் தருகிறது. செல்வச் சிறப்பும் ஆடவரும் மகளிரும் கூடி கழித்தலுமின்றி அச்சேனை பொலிவற்றிருந்ததை காட்சிப்படுத்த தற்குறிப்பேற்றத்துடன் கம்பர் இச்செய்யுளை வடித்துள்ளார். மேலும் அலை நடும் புனலறக் குடித்தலால் அகம் நிலைபெற நிலைநெறி நிறுத்தலானொடு மலையினை மண்ணுற வழுத்தலால் தமிழ் தலைவனை நிகர்த்தத தயங்கு தானையே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 995வது செய்யுள். இச்சேனை செல்லும் வழியிடையே உள்ள அலைகளை உடைய நதிநீரை குடித்து வற்றச் செய்ததாலும், பூமி ஒரு புறம் தூக்காது நிலை பெறும்படி நிலையான முறைமையில் நிற்கச் செய்ததாலும், தான் செல்லும் வழியே உள்ள மலைகளை தன்னுடைய பாரம் மிகுதியால் பூமியினுள் செல்லுமாறு அழுந்தச் செய்ததாலும் தமிழ்த் தலைவன் அகத்தியனை அச்சேனை ஒத்திருக்கிறது என்பது இச்செய்யுளின் பொருள். இது சிலையடை பற்றி வந்த உவமை அணி நயமாகும். இந்த உவமைக்கு கம்பர் தொன்மத்தை எடுத்தாண்டுள்ளார். முன்னொரு காலத்தில் பூமியின் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்த போது அதனை சரியாக நிலைநிறுத்துவதற்காக சிவபெருமானால் கொடுக்கப்பட்ட ஏட்டு பிரதிகளுடன் அகத்தியன் தக்கணத்தில் உள்ள பொதிகை மலைக்கு வந்து தமிழுக்கு இலக்கணம் செய்து தொல்காப்பியன் முதலிய 12 மாணவர்களுக்கு கற்பித்தருளி தமிழ் மொழியை தழைத்தோங்கச் செய்தான் என்பது புராணமாகும். அதனால் அகத்திய முனிவனை கம்பர் தமிழ்த் தலைவன் என்றார். அதே போல அகத்தியர் கடல் நடும் புனல் குடித்ததற்கும் விந்திய மலையை நிலத்தினுள் அழுத்தி தாழ்ந்து கிடக்க செய்ததற்கும் புராண கதைகள் உள்ளன. அந்த சேனையுடன் பரதனும் சத்துருக்கனும் செல்லும் காட்சியை கம்பர் இவ்வாறு கூறுவார்.
இன்னன நெடும்பகை ஏக ஏந்தலும் தன்னுடை திருவரைச் சீரை சாத்தினான் பின்னிலையானொடும் பிறந்த துன்பொடும் நன்னெடுந் தேர்மிசை நடத்தன் போயினான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 1003வது செய்யுள். இப்படி அப்பெரும் படை செல்ல பெருமையிற் சிறந்தோனாகிய பரதனும் தனது அழகிய அரையிலே மரவுரியை தரித்தவனாக தன் பின்னே நடந்து வருகின்ற தம்பியாகிய சத்துருக்கனுடனும் மனதிலே தோன்றிய துயரத்துடனும் அழகிய பெரிய தேரின் மீது செல்லத் தொடங்கினான் என்பது பொருள். சேனையை தொடர்ந்து தன் தம்பியுடன் பரதன் செல்லும்போது தன்னால் தான் ராமனுக்கு காட்டில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டதை எண்ணி வருந்தியவனாக உள்ளத்தில் ஏற்பட்ட துயரத்துடன் தேரிற் சென்றான் என்கிறார் கம்பர். அவர்களுடன் சுற்றமும் அமைச்சர்களும் பரிவாரங்களும் தொடர்ந்து வர மந்தரை என்னும் கூனியும் அக்கூட்டத்தில் சேர்ந்து வந்ததை சத்துருக்கன் கண்டு சினங்கொண்ட போது பரதன் அவனை தடுத்து, ராமன் என் மீது கோபங்கொள்வான் என்றே அறமுறையை கெடுத்த பாவியாகிய என் அன்னையை ஒன்றும் செய்யாமல் விட்டேன், அதனாலே இவளையும் விட்டுவிடு என்று அவனுக்கு அறிவுறுத்துகிறான். பின்னர் பரதன் எல்லோருடனும் சென்று ஒரு சோலையை அடைகிறான். அது ராமன் காடு சென்ற போது தங்கியிருந்த சோலை என்று அறிந்து அங்கே ராமன் தங்கியிருந்த போது படுத்திருந்த புற்படுக்கையில் படுத்திருந்து பின்னர் அங்கிருந்து புறப்படுகிறான். ஆண்டு நின்று ஆண்டகை அடியின் ஏகினான், ஈண்டிய நெறியெனத்தானும் ஏகினான். தூண்டிடு தேர்களும் துரக ராசியும் காண்டகு கரிகளும் தொடரக் காலினே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 1010வது செய்யுள். அவ்விடத்திலிருந்து ஆண்மை மிக்கவனான ராமன் முன்னர் அந்த வழியிலே காலால் நடந்து சென்றான் என்ற காரணத்தால் செலுத்தப்படும் தேர்களும் குதிரை தொகுதிகளும் கண்டற்கினிய யானைகளும் தொடர்ந்து வர பரதனும் காலினால் நடந்து சென்றான் என்பது பொருள். ராமன் நடந்து சென்ற வழியிலே தான் தேரில் செல்வது தகாது என்று பரதனும் நடந்தே சென்றான் என்கிறார் கம்பர். இத்துடன் ஆறுசல் படலம் முற்று பெறுகிறது. அடுத்த இதழில் ராமனை காட்டிலிருந்து மீட்டு கொண்டு வர புறப்பட்ட பரதன் குகனை எதிர்கொள்ளும் செய்தியை கூறும் பல சுவைமிக்க செயல்களுடன் இணைந்து கொள்வோம். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.